Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, நம்ம தொடர்ந்து அகத்தியருடைய மாந்திரிக வசியம் அப்படின்ற ஒரு தலைப்பில் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வசியம் என்கிற அந்த தலைப்பை, மாந்திரிக வசியத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒரு ஒரு வசியத்தை முடித்த பிறகு அதுக்கு பிறகு மோகனம் அடுத்த ஸ்டெப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா, அந்த வசிய தலைப்பில் தம்முடைய அகத்தியர் அவர்கள் Vasiya kappu அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். ஸோ தன்னுடைய பாடலில் சொல்லியிருக்கிறார். இந்த வசியம் அப்படின்னு நிறைய பதிவு நான் போட்டிருக்கேன். இந்த வசியம், தாயத்து, Vasiya kappu, இதை மாதிரி ஏதாவது பொருள் ஏதாவது கிடைக்குது அப்படின்னா பல பேர் பல லட்சங்களையும் செலவழிக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க. பல ரூபாய்களை பல பணத்தை செலவழிக்க தயங்கவே மாட்டாங்க. இந்த வசிய பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா நிறைய பேர் அந்த மாதிரி நிறைய மலையாள மாந்திரிக புத்தகங்களில் நிறைய பேர் விற்கிறாங்க இந்த உலகம் முழுக்க நிறைய பேர். ஆனால் இன்னைக்கு நான் சொல்ல போகிறது ஏதோ நான் கண்டுபிடிச்சதெல்லாம் கிடையாது. அகத்தியர் இதை நீங்களாக தான் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாரு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அகத்தியருடைய 12,000 என்ற நூல்லேருந்து சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பாடல். இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். அகத்தியர் சொல்கிறார், ஆம் என்ற வசியம் ஒன்று சொல்லை கேளு, ஆதி முதலான கொடியருகு வாங்கி ஓமென்று கண்டித்து மதுவில் போட்டு உரிமையுடன் மண்டலம் சென்றெடுத்து பாரு, நாம் என்ற நீர்த்துவும் நன்றாய் வற்றி நடுவான கொடியதுவுமாய் பதமாய் நிற்கும், தாம் ஒன்றைத் தன் பதமாய் வந்த மூலம் தருவான மூலமதின் தன்மை கேளு அப்படின்றார். அடுத்தது, தன்மையுடைய வெள்ளியுடன் செம்பு சேர்த்து தருவான தங்கமது மூன்றும் ஒன்றாய் உண்மையுடன் தானுருக்கி தகடி தட்டி உறுதியுள்ள மூலமதை வைத்துருட்டி செம்மை பெற ரவி வளையம் போல செய்து தெரியாமல் பொருந்தினவாய் சேர்த்து கொண்டு நன்மை பெற சத்குருவை தியானம் செய்து நலமாய் நலமாக ஞாயிறு முன் வைத்து போற்றே அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாடல் என்னன்னா, வைத்ததொரு ரவி வளையம் வலவு தன்னை வலது கையில் தான் பூட்டி மனதாய் நின்றால் மைத்தொடுத்த விழியாலும் மன்னர்தாலும் மகத்தான மிருகம் முதல் வசியமாகும். மெய்த்ததொரு இம்முறைதான் அதீத வித்தை வேதாந்த வேதியர்தான் சொன்ன மார்க்கம் உத்தமதொரு வித்தைதனை உலகத்தோருக்கு உரையாதே உரைத்தினால் உறுதி போமே அப்படின்னு சொல்லி நம்முடைய பாடல்ல அகத்தியர் தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். சரி, இந்த காப்பை எப்படி செய்யறது அப்படின்னு ஒரு அற்புதமான முறையை உங்களோட கூட பகிர்ந்துக்க போகிறேன். இது உண்மையாகவே அற்புதமான ஒரு முறை தான். நாம தான் அதை தேடி போய் கண்டுபிடிச்சி எடுக்கணும். முதல்ல கொடி அருகம் புல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புல்லை வேரோட பிடுங்கி கொண்டு வந்து அதை பிரணவ மந்திரம் ஓம் அப்படி போல் அது அந்த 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 அருகம்புல்லை அப்படியே வேரோட அப்படியே ஓம் மாதிரி அப்படியே வளர்ச்சி நம்ம என்ன பண்ணோம், நம்முடைய அகத்தியர் என்ன சொல்றாருன்னா பாடல்ல மதுன்றார். அது மதுன்னு என்னன்னா தேன். தேனில் போட்டு ஒரு மண்டலம் 48 நாட்கள் வர அதுலேயே அப்படியே வச்சிருக்கணும். 48 நாள் கழிச்சு நம்ம அதை மூடி வச்சிடணும். 48 நாள் கழிச்சு அந்த தேனை வந்து அதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நீரெல்லாம் வற்றி போய் அப்படியே பதமாக இருக்குமா. அது அப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னா வெள்ளி, செம்பு, தங்கம் இந்த மூணு உலோகங்களையும் எடுத்து சம எடையாக எடுத்து ஒன்றா சேர்த்து அதை உருட்டி தகடை, அதாவது தகடை ஒரு தட்டி தட்டி ஒரு ரவுண்டாக கையில் வளையம் போடுற மாதிரி அதை நம்ம ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி அந்த தகட்டில் வந்து தேனியில் ஊற வச்ச நம்ம ஆல்ரெடி பண்ணோம் அந்த பதமாக இருக்கக்கூடிய கொடியருகு அதை எடுத்து சுருட்டி உள்ளே வைக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணணும்னா அதுக்கப்புறம் சூரியனை நாம் சூரியனை போன்ற ஒரு வளையமாக அது இருக்கணுமா, அதாவது பல பல பலன் இருக்கணும். அதை ரெண்டு முனையையும் ஒன்றா இணைச்சி கட்டி வச்சிடணும், அவ்வளோதான். அதுக்கு பிறகு வளையத்தை சூரிய ஒளியில அதாவது ஞாயிறு அப்படின்னு சொல்லியிருப்பாரு நம்முடைய அகத்தியர், சூரிய ஒளியில படுறது போல வச்சு அந்த இடத்துல நாம வணங்கணும் அதை போடுறதுக்கு முன்னாடி. அதுக்கு பிறகு அந்த வளையத்தை நம்ம எடுத்து வலது கையில அணிந்துக்கிட்டோம் அப்படின்னா நாம பெண்கள் முதல் ஆண்கள் முதல் மன்னாதி மன்னர்கள் வரை விலங்குகள் வரை எல்லாரும் உங்கள் சொல்வதை கேட்பார்கள், அனைவரும் வசியமாவார்கள் அப்படின்னு சொல்லி அகத்தியர் தெளிவா சொல்றாரு. இதுக்கு பேர் என்ன சொல்றாருன்னா, இந்த வித்தைய வேதாந்த வேதியரான சிவானார் தமக்கு கூறியது அப்படின்னு சொல்றாரு. இதனை சிறப்பா இந்த வித்தைய உலக மக்களுக்கு யார்கிட்டயும் சொல்லாத அப்படின்னு கூட அந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி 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 சொன்ன அப்படின்னா பொய்த்தும் பலிக்காம கூட போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அதனால இது நம்முடைய அகத்தியருடைய பாடல்ல சொல்லப்பட்ட அது எப்படி செய்யணும், அதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படின்ற முறையை சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு ஆய்வுக்குட்பட்டது தான். நீங்களாக ஆராய்ச்சி செய்து அது எப்படி பண்ணணும்னு பார்த்து முடிஞ்சால் செய்து கொள்ளுங்கள்.
செய்து கொண்டு அதுக்கு பிறகு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு. நன்றி. ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா அடுத்த பதிவில் இதே மாதிரி வசியத்தை பற்றி தொடர்ந்து நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரி வசியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்தடுத்த பதிவில் வந்துக்கிட்டே இருக்கும் கூட. ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் கூட. நன்றி.